simma rasi உத்திரம் நட்சத்திரம், இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஆறு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். சிம்ம ராசியில் உத்திரம் நட்சத்திரம் முதல் பாதம் மட்டுமே இருக்கிறதுனால ஆறு வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது, இது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி வரக்கூடிய sani peyarchi. இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்ப மாதத்தில், அதாவது பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய sani peyarchi வாக்கிய பஞ்சாங்கப்படி அந்த sani peyarchiயில் தான் இதுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது முழுமையான பலன்களாக எடுத்துக்கலாம். ஏன்னா கன்னிராசியை ஒட்டி வர்றதுனால லேட்டாகவே ஆரம்பிக்கும். ஒரு வருடம் உங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது லேட்டாக ஆரம்பிக்கும். ஆனால் அதே மாதிரி லேட்டாக தான் முடியும், ஒரு வருஷம் லேட்டாக தான் முடியும். ஐந்து வருடம் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை. ஐந்து ப்ளஸ் பத்து பதினஞ்சு. பதினஞ்சு வயதுக்கு பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை. பதினஞ்சு ப்ளஸ் ஒரு ஏழு இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை நடப்பில் வரும். செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்கள், இப்போ செவ்வாய் தசை நடக்குது, அஷ்டம சனி அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு லேட்டாக வருமே தவிர மற்றபடி சிம்ம ராசியினுடைய பலன்கள் தான் இது முழுமையாக பொருந்தும். இந்த சிம்ம ராசியில் வரக்கூடிய உத்திரம் நட்சத்திரம் இப்போ தசை வந்து செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னாக்கா இந்த ராசிக்கு செவ்வாய் அப்படிங்கிறவர் யோகாதிபதி, ராசிக்கு நான்காம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பாகிஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய தசையில் இப்போ படிக்கிற காலகட்டத்தில் இருக்கிறீங்க, பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கிறீங்கன்னா உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொன்னால் கூட உங்கள் லக்கணத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா இந்த செவ்வாய் பகவான், அதனால் பெருசாக பாதிப்புகள் கிடையாது. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு, படிப்பு ரீதியாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தசை அப்படிங்கிறது மட்டும்தான். இந்த செவ்வாய் தசை அவயோகத்திலிருந்து தசை பண்ணக்கூடாது, அதாவது நீசமாக இருக்கக்கூடாது. உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைஞ்சிருக்கக்கூடாது. மற்றபடி வேறு எங்கேருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். பெருசாக ஒன்றும் உங்களுக்கு கெடுபலன்கள் இல்லை. இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ஒரு பதினெட்டு அப்படின்னாக்கா நாற்பது, நாற்பது வயசு வரைக்கும் ராகு தசை வரும் என்னோட கணக்குப்படி. இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு தேடக்கூடிய நபர்களுக்கு இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி இருக்கு இல்லையா, அது எல்லாருக்குமே வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு. இது சூரியனோட நட்சத்திரம், சனி பகவானுக்கு பகை கிரக நட்சத்திரம். இந்த தசை மட்டும் பார்க்கணும். இந்த தசை, இந்த ராகு தசை இந்த காலகட்டத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவானுடைய வீடு, அதாவது மகர ராசி கும்பராசி சேர்க்கை பார்த்தீங்கன்னாக்கா சனியோட உங்கள் லக்கணத்துக்கு ஆகாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல அது மாதிரியான இடங்கள்ல இருந்து அந்த வீடு கொடுத்த கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால், அப்படி இல்லை யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருக்குது இந்த ராகு பகவான் யோகரோட வீட்டில் தான் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ சிம்மராசி சிம்ம லக்கணமாக எடுத்துக்கிட்டா கூட யோகம் செய்யக்கூடிய வீடு அப்படின்னாக்கா குருவோடைய வீடு இப்போ அஞ்சாம் இடத்துல இருக்குது. அப்படி இல்லை செவ்வாயோட வீட்டில் இருக்குது, யோகம் செய்யக்கூடிய வீட்டில் தான் இருக்குது இந்த simma rasi சிம்ம லக்னத்துக்கு. ஆனால் வீடு கொடுத்த கிரகம் நீசமாகக்கூடாது. ராகு பகவானுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மூணாம் இடத்துல மறையக்கூடாது. அப்படி மறையாமல் இருந்தால் அந்த ராகு தசை அப்படிங்கிறது யோகம். அப்போ மறைஞ்சிச்சு அப்படின்னாக்கா அதுவும் அவயோகம்தான். உங்களுக்கு பதினெட்டு வருடங்கள் ராகு தசையில் முதல் பன்னிரெண்டு வருடங்கள் நார்மலாக போகும். பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் இருக்கு இல்லையா, அது அதிகமாக கெடுபலன்களை கொடுத்துரும். இந்த ராகு தசையும் உங்களுக்கு சரி இருக்காது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கஷ்டங்களை அதிகமாக கொடுக்கும். அப்படி ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் சிறப்பாக இருக்குது அப்படின்னாக்கா பதினெட்டு வருடங்களும் யோகத்தை செஞ்சிடும் இந்த ராகு பகவான். இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பும் சரி, உங்களுக்கு மேல் படிப்புக்காக ட்ரை பண்ணாலும் சரி, நல்ல ஒரு மாற்றம் உண்டு. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, ரொம்ப உஷாராக பண்ணணும். ஏன்னா எதிர்க்க அஷ்டம சனி வருது. இப்போது அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது, இந்த வருடத்தில் ஆரம்பிச்சிடும் அஷ்டம சனி. அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணக்கூடிய திருமணம் அப்படிங்கிறது நிறைய ஜாதகங்களை பார்த்து பண்ணணும், நிறைய பொருத்தங்களை பார்க்கணும். உங்களுக்கு ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அவயோக தசைகள் நடக்காமல் இருக்கணும். சனி சம்மந்தப்பட்ட தசைகளை நீங்கள் எடுக்கக்கூடாது. அதாவது உங்களுடைய ஆப்போசிட் ஜாதகம், நீங்கள் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, அது மாதிரியான அமைப்புகளை பார்த்து திருமணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஜாதகமாக நல்ல ஒரு வரன் அமைஞ்சு திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இப்போ திருமண ரீதியாக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா திருமணத்தில் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். திருமணத்துக்கு உண்டான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வருடத்தில் நீங்கள் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு நல்ல ஒரு இடத்துல வரன் அமைஞ்சு திருமணம் நடக்கும். இப்போ திருமணம் பண்ணிட்டீங்க, திருமணத்தில் பிரச்சனைகள் இருக்குது, பயப்பட தேவையில்லை, எல்லாமே கிளியர் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகிடும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போனாலும் பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்காது. நல்ல ஒரு ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தொழில் ரீதியாக வேலை வாய்ப்பு ரீதியாக நிறைய தடங்கல்கள் வந்தாலும் முயற்சிகளில் வெற்றி கண்டிப்பாக உண்டு. நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி. நீங்கள் எது கொஞ்சம் உஷாராக இருந்தீங்கன்னாக்கா அது வெற்றி. ஒரு வேலை வருது, ஒரு வேலை தேடுறீங்க, அந்த வேலையில் வந்து உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னாக்கா கண்டிப்பாக கிடைச்சிரும். ஆனால் தடங்கள் நிறைய இருக்கும், கிடைக்குமோ கிடைக்காதோ இது மாதிரியான மன அழுத்தங்களை கொடுத்து அதை கிடைக்க வைக்கும். ராகு தசையில் வெளிநாடு வேலைவாய்ப்புக்காக நீங்கள் எந்த வயது காலகட்டத்திலையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நாற்பது வயசுக்குள்ளே இப்போ ராகு தசை வருது, நடந்துட்டுருக்கு அப்படின்னாக்கா தாராளமாக நீங்கள் வெளிநாடுக்கு எப்போ வேணாலும் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இப்போ ராகு தசை ஆரம்பிக்கிற காலத்திலே ஒரு சில பேருக்கு வந்து வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். அஷ்டம சனி ஆரம்பித்தாலும் உங்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுத்துரும். சிறப்பான ஒரு யோகம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லையா, அந்த குழந்தை பாக்கியத்துக்கு பிரச்சனை வராது. நீட்டாக இப்போ குருவுடைய பயிற்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. லாபஸ்தானத்தில் குரு, குருவுடைய பார்வை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதனால் குழந்தை பாக்கியத்துக்கு எந்தவித தடையும் கிடையாது. தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். இந்த வருடம் கொடுக்கும். இந்த வருடம் வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும். இந்த வருடத்துக்கு பிறகு தொழிலில் நிறைய தடைகள் வரும். இப்போ வந்து கடன் வாங்காமல் நீங்கள் பண்ணுறது நல்லது. பெருசாக கடனை வாங்காதீங்க, கடன் வாங்கி தொழில் பண்ணாதீங்க. மணி லாக் ஆகும் ஒரு சில பேருக்கு. யார்கிட்டையுமே வந்து பணம் கொடுத்து ஏமாறுறதோ, இல்லை வேலைக்காக பணம் கட்டுறது, இல்லை ஒரு வட்டிக்கு விடுறதுக்காக பணம் கட்டுறது, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, கொடுக்கக்கூடிய நபர் நல்ல நபர், தெரிஞ்ச நபராக கொடுக்கணும். அவங்கக்கிட்டேயே பணம் திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டம் இந்த அஷ்டம சனியில். அதனால் கொஞ்சம் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முப்பது முப்பத்தி ஒரு வயசுக்கு மேலே முதல் தர திருமணமே கூடி வரலையா, இந்த அஷ்டம சனியை பார்க்காதீங்க, நல்லபடியாக கூடி வந்துடும், திருமணத்தை கொடுத்துரும் இந்த காலகட்டங்களில். அதுவும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாகி பிரிஞ்சிருக்கக்கூடிய நபர்கள் இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா திருமணத்தை கொடுத்துரும். திருமணம் ரீதியாக ஏற்ற இறக்கங்கள் உண்டு. ராகு தசை நல்லா இருந்தால் சிறப்பு. ராகு தசை அவயோக தசையாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் முயற்சி பண்ணணும். குறிப்பாக பெண்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி வேலை அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து வேலை அழுத்தங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. வேலை செய்யக்கூடிய இடங்களில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அதாவது வாக்குவாதங்கள் வேண்டாம். நீங்கள் யாரையுமே நம்பாதீங்க, யாருக்கிட்டையுமே உங்கள் பொறுப்பை கொடுக்காதீங்க, உங்கள் பேர் வந்து கெட்டு போயிடும், அது மாதிரி பண்ணி விட்ருவாங்க. அதனால் யாரையும் நம்பி பாவப்பட்டு அவங்களுக்கு வந்து ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சி நீ இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யாதீங்க. செய்யாதீங்கன்னு சொல்கிறது அப்போது யாருக்குமே செய்யாதீங்க அப்படின்றத விட நீங்கள் அதை பற்றி யோசிக்காமல் இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டம் நீங்கள் யாருக்கு நல்லது செஞ்சாலும் கெடுபலன்கள் வரும். தொழில் மாற்றங்கள் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த நேரங்களில் தொழில் மாற்றாதீங்க. தொழில் மாற்றணும்னு நினச்சா கூட உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். வேலை மாற்றணும்னு நினச்சா கூட உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குருதசை. குருதசை நடக்கக்கூடிய நபர்கள், குரு அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கும் உங்கள் லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடியவர், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. அவரே அஷ்டமாதிபதியாக வர்றதுனால அஷ்டமாதிபதி தசை நடக்குது அப்படின்னாக்கா அஷ்டம சனி வரும்போதும் சரி, அஷ்டம சனிக்கு முன்னாடியும் சரி ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும், வேலை ரீதியாக பாதிப்புகளை கொடுக்கும். இப்போ நாற்பது டு ஐம்பத்தி ஆறு வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டில் இருந்தால் கூட ரொம்ப கவனமாக வேலை பார்க்கணும். நீங்கள் உங்கள் மேலே தவறு வராமல் பார்த்துங்க. தனியார் துறையில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா தனியார் துறையில் இருக்கும்போதும் இந்த வேலை நிரந்தரம் இல்லாத வேலை, அதனால் யாரையும் நம்பி பொறுப்புகளை கொடுக்காதீங்க, யாருக்கும் நீங்கள் உதவிகள் செய்யாதீங்க. உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டு, உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதும். இதுவே இந்த வேலையில் பாதிப்புகள் அதிகமாக கொடுக்கும். நீங்கள் வேறு யாராவது ஒரு வேலையில் தலையிடுதல் பண்ணிங்கனாக்கா நிறைய பிரச்சனைகள் வரும். அது மாதிரியான வேலை வாய்ப்புகள் இல்லை, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு தான் வராங்க. தனியார் துறையிலும் சரி, கவர்மெண்ட் வேலையிலும் சரி, அது தேவையில்லாத நபர்கள் தலையிடுவாங்க. வேணும்னே வந்து இந்த நேரம் சரியில்லைன்ற பட்சத்தில் அது அவங்களுக்கு தெரியாது, அது தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய காலம் அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளில் நீங்கள் எப்படி நீங்கள் அலசி ஆராய்ஞ்சு அதிலேருந்து வெளியே வரணுமோ அதை பார்த்துங்க. ஏன்னா வேலையில் நிறைய பேருக்கு வந்து பாதிப்புகள் வரும். அஷ்டமாதிபதி தசையில் அஷ்டம சனி வரும்போது, இது குருவுடைய தசை தான், சிறப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல. இந்த வயது காலகட்டத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும். அது தாழ்ந்து போகிறது நல்லது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இதே அஷ்டமாதிபதி தசையாக இருந்தாலும் உங்களுக்கு அவயோகத்தில் இருந்தாலும் சரி, யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணாலும் சரி, இந்த காலகட்டத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை கொடுக்கும், வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும், சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். அதாவது பசங்களுக்கு திருமணம் பண்ணி பார்க்கறது இந்த நேரங்களில் உங்கள் வீட்டில் யாராவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணால் இந்த திருமண வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களை கொடுக்கும், சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும், வேலை வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும், பொருளாதார வளர்ச்சியை இந்த குரு பகவான் கொடுப்பார். ஏன்னா கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்குது. குரு பகவான் பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றது சிறப்பு. அதுவும் இல்லாமல் பன்னிரெண்டாம் இடத்துக்கு அடுத்த வருஷத்தில், ஏன்னா ரெண்டரை வருட காலங்கள் அஷ்டம சனி இல்லையா, இந்த அஷ்டம சனியோட தாக்கம் கொஞ்சம் குறையணும் அப்படின்னாக்கா குருவுடைய நகர்வுகள் நல்லா இருக்கணும். உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் பதினோராம் இடத்துல இருக்கிறதும் பன்னெண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதும் இது எல்லாமே நல்லது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய காலத்தில் குரு கேதுவோடு சேரும். அந்த டைம் மட்டும் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். அதாவது அஷ்டம சனியோட முடிவு பகுதியில் இந்த குரு கேது சேர்க்கை மட்டும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கலாம். மற்றபடி உங்களுக்கு நெகட்டிவாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னாக்கா முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் பண்ணாமல் தெரிஞ்சதை மட்டும் பண்ணுங்கள். காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணுறது நல்லது. சுய தொழில், சிறு தொழில் மட்டும் பெரிய தொழில் வியாபாரிகள், அதாவது பிஸ்னஸ்மேன் யாராக இருந்தாலும் சரி, முதலீடுகள் சாதாரணமே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு சின்ன ஒரு முதலீடு வச்சு தான் பெ பெருசாக நீங்கள் வந்து லாபத்தை எடுப்பீங்க. இந்த டைமில் பெருசாக முதலீடு பண்ணுற மாதிரி வரும். வேற ஒரு தொழில் மாற்றுறதோ இது மாதிரியான அமைப்புகள் வேண்டாம். ஐம்பத்தி ஆறு வயசுக்கு மேலே எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. இந்த சனி தசை அஷ்டம சனி, உங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி விட இப்போவே உங்களுக்கு அந்த சனி தசையோட எஃபெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா சனி தசையில் இந்த தசைக்கு உங்களுக்கு யோக தசை கிடையாது, அவயோக தசை. இந்த ராசிக்கு உங்கள் லக்னத்துக்கு யோகராக இருந்தால் கூட அந்த அளவுக்கு நன்மை செய்யுமா அப்படின்னா செய்யாது. இது தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். தொழில் ரீதியாக வருமானத்தை கம்மி பண்ணிவிடும். ஒரு வருமானம் வருது, ஏற்கனவே வந்துட்டே இருக்குது, பரவாயில்ல, உங்களுக்கே நல்லா தெரியும் வந்துட்டே இருக்கும், அது பக்கமாக நிறைய வருமானம் வருது, அந்த தொழிலில் ஏதோ வந்துட்டே இருக்குது அப்படின்னு தோணும். ஆனால் அதுவே திடீர்னு ஸ்டாப் ஆகிடும், அந்த வருமானமே வராமல் நின்றோம். பண வரவுகளை தடுக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஒரு பிஸ்னஸில் வந்துட்டே இருக்குது அப்படின்னாக்கா அது தடுக்கும், அந்த பணத்தை லாக் பண்ணும். அப்படி இல்லைனாக்கா ஒரு முதலீடு போட்டிருப்பீங்க, அந்த முதலீடுலேருந்து ஒரு லாக் ஆகும், பணம் வராமல் லாக் ஆகும். ஒரு பணம் கொடுத்துட்ருப்பீங்க, ரொட்டேஷன்லேயே இருக்கக்கூடிய பணம் இருக்குது இல்லையா, திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரொட்டேஷன் பண்ணக்கூடிய ஆளே இருக்க மாட்டாங்க. ஒன்று அவங்களுக்கு வந்து தொழில் லாக் ஆகிடும், ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கே பணம் வராது, அவங்க வந்து நம்மக்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. இது மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும் சனி தசையில் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு. அது விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, சிறு தொழில் மற்றும் பெரிய தொழில் வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். மாத சம்பளத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு போயிடும், பிரச்சனை வராது, பெருசாக வராது. வேலை இழப்பு அப்படி இழந்தால் அந்த வேலை உடனே கிடைக்கும். வேலையில் பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டங்களில் உண்டு. ஏன்னா குருவுடைய நகர்வுகள் சரியாக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. வீட்டில் யாருக்காவது ஏழரை சனியோ இல்லை சனி சம்மந்தப்பட்ட தசையோ இல்லை அஷ்டம சனியோ யாருக்காவது நடந்துச்சுனாக்கா சுப விசேஷங்கள் நிறைய தடப்படும். அதாவது திருமணம் நடக்காது, பசங்களுக்கு நிறைய தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு சனி தசை நடக்கும். இப்போ உங்களுக்கு சனி தசை நடக்குதுன்னு வச்சுக்கலாம், வீட்டில் வேறு யாருக்காவது ஏழரை சனி நடந்துட்டுருக்கும், அப்படி இல்லை அஷ்டம சனி இன்னொருத்தருக்கு நடந்துட்டுருக்கும். இது மாதிரியான அமைப்புகள் இருக்கு இல்லையா, இது வந்து பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்காது. இப்போ பசங்களுக்கு திருமணம் பண்ணி பார்க்கணுன்னாக்கா அவங்களுக்கு தடையாகவே இருக்கும். ஏன்னா வயசும் போயிட்டுருக்கு, வயசும் பார்க்கணும், அவங்களுக்கு வந்து திருமணத்தையும் பண்ணி வைக்கணும், ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும், அந்த வேலை வாய்ப்போட திருமணத்தை பண்ணாதான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இதெல்லாம் அவசர அவசரமாக நீங்கள் முடிவு எடுக்கும்போது நிறைய தடைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் ஒரு பக்கம் சனி தசை அப்படிங்கிறதுனால ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, மனை வாங்குறது, இது உங்கள் வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் லக்னத்துக்கும் யோக தசை தான். இது கன்னியா ராசியை ஒட்டி வர்றதுனால இந்த உத்திரம் நட்சத்திரத்துக்கு புதன் தசைங்கிறது சிறப்பு தான். எப்பவுமே இரண்டாம் அதிபதி லாபஸ்தான அதிபதி, அந்த அளவுக்கு யோகம் செய்யக்கூடிய தசைன்னு சொல்லலாம் கூட இது கெடுக்காத தசை, இது நியூட்ரலான தசை இந்த புதன் தசை அப்படிங்கிறது. இந்த காலகட்டங்களில் இது வரைக்கும் உடல்நிலை சரியில்லை, உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னாக்கா உடல்நலம் கொஞ்சம் கிளியர் ஆகும். வீட்டில் வந்து மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்குன்னாக்கா அது மருத்துவ செலவுகள் இருக்காது. சொத்து பத்து ரீதியான பிரச்சனைகள் இது எல்லாமே தீர்வுக்கு வரும். பழைய சொத்து வந்து சேர்றது, ரொம்ப நாளாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, சொத்து கேட்டு கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க, பழைய பூர்வீக சொத்தோ இல்லை உங்கள் சொத்தோ பிரிக்கலாம் அப்படின்ட்டு. இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் இந்த அஷ்டம சனியில் கண்டிப்பாக சொத்து ரீதியாக ஒரு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். ப்ராப்பர்ட்டி சேர்க்கையும் இந்த நேரங்களை கொடுக்கும். நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. இப்போ வந்து இந்த தசை நல்லா இருக்குது, ஓகே, எல்லாமே கிளியர் ஆகிடும். உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கிளியர் ஆகும். தசை சரியில்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு செலவுகள் வைக்க இல்லையா, அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இங்கே உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னாக்கா அந்த புதன் தசைங்கிறது இந்த சிம்மராசியில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த sani peyarchi அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நன்றி.